ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ஆஞ்சநேயருக்கு உகந்த வெத்தலை மாலை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து வெத்தலை வந்து ஒரே சைஸாக இருக்கிறதா எடுத்துக்கோங்க. ரெண்டு வெத்தலை வந்து ஒன்று மேலே ஒன்று இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. முதல்ல வந்து இந்த மாதிரி ஒரு காம்பில் நாட் போட்டுக்கோங்க. ஏன்னா அப்படியே போட்டிங்கன்னா அந்த வெத்தலையை கிழிச்சிட்டு அந்த முடி வந்துடும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து போட்டுட்டு மாட்டுற மாதிரி ஆண்டியில் மாட்டுற மாதிரி ஒரு சுருக்கு முடி போட்டுட்டு இந்த பின்பக்கம் அந்த ஓவர்லேப் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல குத்தி இந்த பக்கம் இழுங்க. அந்த காம்பு வந்து அந்த இடத்துல நிற்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வந்து இந்த நம்ம எடுத்து வச்சுருக்க ரோஸ் வந்து நான் வந்து ரெண்டு கலர் எடுத்திருக்கேன். எல்லோவும் ரெட்டும் மாற்றி மாற்றி வச்சுக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமான சாமந்தி கூட வைக்கலாம் வேணும்னா. அந்த மாதிரி உங்களுக்கு என்ன விருப்பமான பூவோ அதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அந்த குத்திட்டு பக்கத்தில் கொஞ்சம் பக்கத்தில் குத்துனீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த நாட்டு வந்து கழண்டு வராமல் இருக்கும். அந்த மாதிரி பண்ணிவிட்டு பின்னாடி இழுங்க, மெல்லமாக இழுங்க. ஏன்னா வெத்தலை வந்து ரொம்ப சாஃப்ட்டு கிழிஞ்சிரும். அதே மாதிரி மறுபடியும் ஓவர்லேப் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துல குத்தி இந்த பக்கம் இழுங்க. வேறு கலர் வச்சுருக்கேன், இப்போ எல்லோ வச்சுருக்கேன். ஒரு முறை குத்துற இடத்துல பக்கத்தில் கொஞ்சம் கேப் விட்டு பக்கத்தில் குத்துங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து கிழிஞ்சு வராமல் இருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு எத்தனை வெத்தலை வேணுமோ அத்தனை வெத்தலை, நான் ஒரு ஒம்பது வெத்தலை வச்சுருக்கேன்ப்பா. இதே மாதிரி வச்சுக்கோங்க. நன்றி.